வாழ்த்துக்கள் பாட்டியம்மா, உங்களுக்கு பேரன் பிறந்திருக்கான். டாக்டர் அம்மா, என் பேரண்டியை என் கையில கொடுங்க டாக்டர் அம்மா. இந்தாங்க பாட்டியம்மா. எப்பா என் செல்லக்குட்டி, என் பேர பிள்ளை இப்ப என் கையில இருக்கானே, என்னால நினைச்சு கூட பார்க்க முடியலையே.
எம்மா.
மக்கா சின்ராசு பாரு மக்கா, என் பேரனா அப்படியே என்ன மாதிரியே இருக்கா. அட ஆமா பரிமளா, உன் பேரன் உன்ன மாதிரியே தான் இருக்கா.
டாக்டர் அம்மா, Chinnaponnu எப்படி இருக்கா?
அவங்க நல்லா இருக்காங்க சார். இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு போய் பாருங்க.
சரிங்க டாக்டர்.
அக்கா, அத்தா வந்திருக்கே பாரு, உங்க அத்தை. ஏமா பிள்ளை கையில தாமா, நான் தானே முதல்ல பிள்ளைய தூக்கணும்னு சொன்னேன். தூர பாட்டி, கொஞ்ச நேரம் கழிச்சு தான் என் பேர பிள்ளைய தருவேன். குறும்பா ஓ அத்தையே நான் தாண்டா குறும்பா. குழந்தையோட அத்தைக்கு பாட்டு பலமா இருக்கா? ஆமா டாக்டர் அம்மா, உங்களுக்கு டாக்டர்ங்கிற திறமை இருக்க மாதிரி எனக்கு பாட்டு பாடி டான்ஸ் ஆடுற திறமையும் இருக்கு. எடி கிறுக்கு எனக்கு பேசாதடி. போமா, ஏன் திறமைய வெளியே சொன்னாதானே எல்லாருக்கும் தெரியும். ஆமா, வெளியே சொன்னாதான் உன் திறமை தெரியுமா எல்லாருக்கும். நீ தான் பாட்டு பாடி ஆடிட்டு கிடக்கிய. டாக்டர் அம்மா, நீங்க எதுவும் நினைக்காதீங்க. எங்க அம்மாவுக்கு இந்த தற்பெருமை புகழ்ச்சி எல்லாம் பிடிக்காது பத்துருங்க, அதனாலதான் இப்படி சொல்லுதாவோ. சரி சரி, நான் எதுவும் நினைக்கல. அதானே, நீங்க படிச்சவங்க, நல்ல புத்திசாலி, அறிவாளி, உங்களுக்கு தெரியாததா? செல்லக்குட்டி, பேராண்டி, ஆச்சிய பாருமக்கா, ஒன்னதனமா கண்ணை உருட்டி உருட்டி பாத்துக்கிட்டு இருக்கா. மருமோன ஆச்சியவே பாத்துக்கிட்டு இருந்தா எப்படி? அத்தைய கொஞ்சம் பாரு. இது பச்சை பிள்ளைடி, நீ இங்க பாரு அங்க பாருன்னு அவனுக்கு என்ன பத்தி தெரியும்? ஆமா, என் மருமவன் என்ன மாதிரியே அறிவாளியா புத்திசாலியா இருப்பாமா, அவனுக்கு எல்லாம் தெரியும். பாத்தியாமா, நான் சொன்ன உடனே என் மருமவன் என்ன பார்க்காம பாத்தியா? அட ஆமா, எடி உன் மருமகனும் அப்ப உன்ன மாதிரி தான் இருப்பானா? ஆமா, என்ன மாதிரி புத்திசாலியா தான் இருப்பாமா. அப்படிதானே மக்களே? என்ன அளவோல என்ன பார்க்காம பாரு, என்ன மாதிரியே என் மருமகனுக்கு கண்ணு மூக்கு அளவோல இருக்கானே. ஏம்மா, இவ்வளவு நேரம் நீ வச்சுக்கிட்டு இருக்கேலாமா, பிள்ளை என்னையே பாத்துக்கிட்டு இருக்கான் பாரு, அவனுக்கு கழுத்து வலிக்க போது, என்கிட்ட தாமா. எடி சும்மா புழு புழுன்னு பேசிக்கிட்டு இருக்காத, என் பேராண்டியே நான் கொஞ்சம் கழிச்சு தான் தருவேன். பரிமளத்துக்கு நல்ல சந்தோஷம் முழுக்க பேரனை பார்த்த உடனே. ஆமா பட்டுதாய் பாட்டி, எங்க வீட்டுல நான் தானே கடைக்குட்டி, எங்க அம்மாவுக்கு எனக்கு அப்புறமா குழந்தையா வந்திருக்கிறது என் மருமகன் தானே. அதனால பேரனை பார்த்த உடனே ஆச்சிக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படிதானம்மா? ஆமாட்டி, நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் அப்படிதான், என் பேரனை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போலலாம் இருக்கு. ஏம்மா, பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பத்தாது, நீ காப்பி தண்ணி சாப்பிட்டு எடுத்து இரு, அப்பதான் தெம்பா பிள்ளைய பார்க்க முடியும். பரவாயில்லையே மேனகா, மருமகன் வந்த உடனே அம்மாவை நல்லா கவனிக்கிய. ஆமாக்கா, என் தாயையும் அப்புறம் எங்க அண்ணன் மைனியோட சேயையும் கவனிக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்குல்லக்கா. பாத்தியா பரிமளா, மருமகன் வந்த உடனே உன் மவளுக்கு பொறுப்பு தன்னால வருது. பொண்ணு தாய் பாட்டியா என்ன புகழாதிய, எனக்கு தான் புகழ்ச்சி பிடிக்காதுன்னு சொன்னோம்ல. மேனகா சரியான பொறுப்பாளிதான். ஆமாக்கா, உங்கள மாதிரியே பொறுப்பா இருந்து எங்க வீட்லயே தீபாவளியை கழிச்சு தீபாவளி பரிசான என் மருமகனையும் நல்லா கவனிக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்குக்கா. அப்ப தீபாவளிக்கு உங்க மாமியார் வீட்டுக்கு போக மாட்டேன். அங்க எதுக்குக்கா போகணும்? தீபாவளியை என் மருமகன் கூட தானே கொண்டாட போறேன். அது சரிதான், அம்மா வீட்டுல இங்க இருக்கிறதுக்கு உனக்கா தன்னால வாய்ப்பு தேடி வருது போ. ஆமாக்கா, வாய்ப்பெல்லாம் தேடி வரணும்னா அதுக்கு ஒரு முக லட்சணமே இருக்கணும். என்ன மாதிரி பையனா பிறந்ததுனால எங்க அம்மா மாதிரி இருக்கா, பொண்ணா பிறந்திருந்தா நிச்சயம் குழந்தை என்ன மாதிரி தான் இருந்திருக்கும். ஆமா, உலகத்துக்கு இவ ஒருத்தி மட்டும் போதாதா, உன்ன மாதிரி இன்னும் 7 பேர் வரணுமாக்கும். என்ன கீதாக்கா, என் காதை கடிக்கிற மாதிரி ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தியே? சாத்தாடி, நாம சொன்னதை கேட்டுவிட்டா போலுக்க. அது ஒண்ணுமில்ல மேனகா, பொம்பளை பிள்ளையா பிறந்திருந்தா உன்ன மாதிரி நல்ல லட்சணமா லட்சுமி கடாட்சமா இருந்திருக்கும்னு சொல்ல வந்தேன் பாத்துக்க. இதத்தான் நான் எதிர்பார்த்தேன். செல்லக்குட்டி ஆச்சி பாருங்க, பாருமக்கா, அவங்கதான் என் மாமியாரு. ஏம்மா பாத்தியாமா, என் மருமகன் ஏன் சொல் பேச்சுதான் கேக்கா, எங்க மாமியார பாருமக்கான்னு சொன்ன உடனே எப்படி திரும்பி பாக்கான்னு பாத்தியாமா? அட ஆமா, பேர பிள்ளை என்னைய தானே பாத்துக்கிட்டு இருக்கா. மேனகா பேச்ச மருமகனும் கேக்கான நல்ல. ஆமாக்கா, என் மருமவன் என் பேச்ச தட்டவே மாட்டான். செல்லக்குட்டி அம்முலக்குட்டி ஆச்சிய பாத்துக்கிட்டே இருக்கியா மக்கா? இவ்வளவு நாளா உங்க அம்மா வயித்துக்குள்ள இருந்தியா, இப்ப ஆச்சிய பார்க்க வந்துட்டியா? ஆச்சிய மட்டும் இல்லம்மா, அத்தையும் பார்க்க தான் வந்திருக்கான். மக்கா சின்ராசு, பேரன் பிறந்திருக்கான். ஆஸ்பத்திரியில டாக்டர் அம்மால இருந்து எல்லாருக்கும் ஸ்வீட் வாங்கி கொடுத்துரு. என்ன
சரிம்மா.
என்ன அத்தை சார்புல, அதான் என் சார்புல எல்லாருக்கும் பிரியாணி வாங்கி கொடுத்துரு. என்ன
சரி மேனகா.
பிரியாணிக்கு பில்ல மட்டும் நீ கட்டிருனே. அதான பார்த்தேன், புகழ்ச்சி பிடிக்காதா, ஆனா அவளுக்கு பேர் மட்டும் வேணுமா அத்தைன்னு. பரிமளம், நம்ம போய் சின்ன பொண்ணை பார்த்துட்டு வருவோமா? சரி பொண்ணு தை, போய் பாப்போம்.
Chinnaponnu, உனக்கு உடம்பு பரவாயில்லையாம்மா?
ஆமாங்க, நான் நல்லா தான் இருக்கேன்.
பிள்ளைய பாத்தியா, அப்படியே எங்க அம்மா மாதிரியே இருக்கான்.
ஆமா ஆமா, பார்த்தேன், அப்படியே ஆச்சி மாதிரி தானே இருக்கான்.
பின்ன ஏன் பேர புள்ள என்ன மாதிரி தானே இருப்பான். பாரா, சொன்ன உடனே என் பேரன் எப்படி சிரிக்கான்னு. என் பேரன் சிரிக்கிறத பார்த்தா என் கண்ணே பற்றும் போலுக்க. செல்லக்குட்டி, அத்தைய பார்த்தா சிரி மக்கா.
அத்தைக்கு முகத்துல ஒரே சிரிப்பா தான் இருக்கு போலுக்க.
ஆமா மைனியா, நான் தான் அத்தைங்கிற ப்ரமோஷன் வாங்கிட்டோம்ல. பேசாம இருட்டி, இவ்வளவு நேரம் சிரிச்சுக்கிட்டே இருந்தா என் பேரன், நீ பேசுற உடனே அப்படியே மூஞ்சி சுருக்கிக்கிட்டான் பாரு. போமா, வயசான பாட்டிகளே பேசிக்கிட்டு இருக்காவளே, அத்தைமார்கள்லாம் அதிகமா பேச மாட்டேக்காவளேன்னு என் மருமகன் பாத்துக்கிட்டு இருக்கான். எல்லா விஷயத்தையும் மேனகா சமாளிச்சிருவா.
என்ன பரிமளா, பேரனையே பாத்துக்கிட்டு கொஞ்சிக்கிட்டே இருந்தா போதுமா? மருமகளையும் பாக்காண்டமா? பாத்துக்கிட்டு தானே இருக்கேன். என் மருமக நல்லா தானே இருக்கா? நல்லா தான் இருக்கா, கடவுள் புண்ணியத்துல. அவளுக்கு ஆகாரம் எதுவும் கொடுக்காண்டமா? பெத்த உடம்பு பிள்ளைக்கு வயிறு பசிக்கும்ல. என் பேரனை பார்த்து சந்தோஷத்துல மறந்துட்டேன் பாத்துக்க. ஆமா, அதான் பேரன் வந்தாச்சு, இனி எங்க எல்லாரையும் மறந்துடுவல்ல. சும்மா இரு பொண்ணு தாயி.
இம்மா, சின்ன பொண்ணுக்கு டாக்டர் அம்மா இட்லி குடுக்கலாம்னு சொன்னாங்க. நான் போய் பக்கத்து கடையில வாங்கிட்டு வரட்டுமா?
வேண்டாமக்கா, அதான் நாங்கெல்லாம் இருக்கோம்ல, கடையில என்னத்துக்கு வாங்கணும்? நான் வீட்ல போய் ஒரு 2 தட்டு இட்லி ஊத்தி எடுத்துட்டு வரேன்.
இது உங்களுக்கு கஷ்டமா இருக்கும்ல. இல்ல நான் பக்கத்து கடையிலேயே வாங்கிட்டு வரேன்.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல மக்கா, பிள்ளை பெத்தவா நம்ம வீட்ல செஞ்சதை கொடுத்தாதான் கொஞ்சம் ஆரோக்கியமா இருக்கும் பத்துக்க. ஏட்டி அப்ப நீங்க இருங்க, நான் வீட்ல போய் இட்லி வச்சு கொண்டு வரேன். மரகதம், உனக்கு கஷ்டமா இருக்காத மக்கா. நான் வேணா என் மவளை போய் வீட்ல இட்லி சுட்டு எடுத்துட்டு வர சொல்லட்டா? என்ன பாட்டியா இப்படி சொல்லுதிய? அவளுக்கே அவ தோசை சுட்டு திங்க மாட்டா. மைனிகாரிக்குன்னு ஸ்பெஷலா அவ செஞ்சு கொண்டு வந்துட போறாளாக்கும். அதுக்கு இல்ல மக்கா. பாட்டியா ஒண்ணு இல்ல, நீங்க பேரன்னு பாருங்க, நாங்க சின்ன பொண்ண பாத்துக்கிட்டோம். ஆமா பரிமளா, என் மருமக சொல்லுதான் சரி, நீ உன் பேரனை பாத்துக்க, நாங்க சின்ன பொண்ண பாத்துக்கிட்டியோம். மரகதா, நீ இப்படி பேசவே எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா மக்கா? என்ன பாட்டியா இப்படி சொல்லுதிய? நம்ம எல்லாம் என்ன அடுத்தவங்களா? ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணிக்கிற வேண்டியதுதான். சரி மருமகள, போய் இட்லி சுட்டு சட்னி அரைச்சு கொண்டுட்டு வா, என்ன கொஞ்சம் எரிப்பு குறைய வச்சு கொண்டுட்டு வா. ஆ சரிங்க தே. ஏ கூறுகிட்டவளா, இப்படி சிரிச்சுக்கிட்டு நிக்கிய, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காட்டி? எனக்கு பொறுப்பு இருக்கு, நான் நல்ல பொறுப்போட நடந்துக்கிடுவேன் அப்படி இப்படின்னு சொன்னிய. உன் மைனிகரிக்கு ஒரு 2 இட்லி சுட்டு நான் எடுத்துட்டு வரேமான்னு ஒரு வார்த்தை நீ சொல்லுவியாட்டி? மரகத சின்ன பொண்ணுக்காக நான் செஞ்சு கொண்டு வரேன் பாட்டியான்னு எவ்வளவு சந்தோஷமா போறா பாத்தியா? பொறுப்பா இருக்கான் பொறுப்பா. சரியான பருப்பு கணக்கா இருக்கட்டி. எம்மா, எல்லாரும் என்ன கிண்டல் பண்ணுதாவோன்னு பார்த்தா கடைசியில நீ என்ன கிண்டல் பண்ணுவியம்மா? என்னது, நான் உன்னை கிண்டல் பண்ணுவேனா? இதே இது வீடா இருந்துன்னு வச்சுக்க, உன்னை மூஞ்ச உடைச்சிருப்பேன் பாத்துக்க. அப்படியே எல்லார்கிட்டயும் பொறுப்பா இருக்க மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்க அப்படிதானே? ஏம்மா, பச்சை புள்ள இருக்கு, இந்த மாதிரி எல்லாம் நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணாதம்மா. பிள்ளை இருக்க இடத்துல பாசிட்டிவா இருங்க. என்ன மாதிரி எப்படி முகம் மலர்ச்சியா சிரிச்சுக்கிட்டே இருக்க பாத்தியா? ஆமா, பேச்சுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல, ஒரு வேலையும் செய்ய மாட்டா. ஆனா என்னமோ பெரிய இவா கிடக்க மட்டும் பேசுது. அம்மா, என்ன பத்தி பேசுறதெல்லாம் போதும், முகத்தை அப்படியே சிரிச்ச மாதிரி வை, இல்லன்னு வச்சுக்க உன் பேரன் பார்த்தே பயந்துட போறான். ஏன் செல்லக்குட்டி என்ன பார்த்து எதுக்கு பயப்பட போறான்?
<laughs> வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள் செல்லக்குட்டி.
எங்க மருமகளை பார்க்க ஓடாடி வந்துட்டீங்களா?
ஆமா, குழந்தை பிறந்திருக்குன்னு செய்திய மச்சான் போன் பண்ணி சொன்ன உடனே வந்துட்டோம்ல. This is for you செல்லக்குட்டி.
பாத்தியா மக்கா, உங்க மாமா உனக்காக புது Dress gift எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஏங்க பொக்கே எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
ஆமா, ஹாப்பி பர்த்டே கொண்டாடணும்ல.
என்னங்க சொல்லுவீங்க?
ஆமா மேனு செல்லம், ஹாப்பி பர்த்டே டு you.
என்னங்க சொல்லுவீங்க?
இந்த மேனு செல்லம், இந்த பொக்கே உனக்கு தான்.
என்ன மருமகளே இப்படி முழிச்சுக்கிட்டு இருக்கா? மறந்துட்டியா? இன்னைக்கு உனக்கு பிறந்த நாள்.
அட ஆமா, இன்னைக்குதான் என் தங்கச்சிக்கே பிறந்த நாளு.
ஆமாங்க, நான் மறந்தே போயிட்டேன். நீ மறந்தாலும் நான் மறப்பனா மருமகளே? நான் தான் என் மவன்ட்ட சொல்லி என் மருமகளுக்காக அந்த பூங்கொத்தை வாங்கிட்டு வான்னு சொன்ன பாத்துக்க.
Menu darling, happy birthday to you.
ஏங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
அதானே எனக்கும் வேணும்.
அம்மா, நீ இவ்வளவு நேரம் என்ன பேசுனியே பாத்தியாமா? எனக்கும் என் மருமகனுக்கும் உள்ள ஒத்துமைய. எங்க ரெண்டு பேருக்குமே ஒரே நாள் பிறந்த நாள்.
எனக்கு ஞாபகத்துல இல்லாம போயிட்ட. இது மட்டும் முதல்ல எனக்கு ஞாபகத்துல இருந்திருந்தா ஒரு நாள் கழிச்சே நான் அதிரசத்தை தின்றுப்பேனே.
எம்மா, என்ன மைனி, எல்லாரும் நல்லா கேட்டுக்கிடுங்க. இப்ப நான் சொல்றதுதான் முடிவு. இது என்னத்த சொல்ல வர? அதான் உனக்கும் உன் மருமகனுக்கும் ஒரே நாள் பிறந்த நாள் அதானே? அது இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சிட்டலாமா? நான் அதை சொல்ல வரல. நீ எப்படி உங்க மாமியார் பேரை எனக்கு வச்சியோ அதே மாதிரி என் மருமகனுக்கும் மாமியாரான என் பேரை தான் வைக்கணும். ஏன் மேனகா, பேரனே இன்னைக்கு தான் பிறந்திருக்கான், அதுக்குள்ள உன் பேரை வைக்கணும்னு சொல்லிட்டு இருக்கா? ஆமா பொண்ணு தை பாட்டியா, மாமியாரான என் கடமையை நான் செய்யணும்ல. பாருமா, நான் இப்பவே சொல்லிட்டேன், என் பேரை தான் என் மருமகனுக்கு வைக்கணும், வச்சே ஆகணும்.
ஐயோ கடவுளே, ஆஸ்பத்திரிக்கு வந்து இவ அலப்பற தாங்க முடியலையே. என் மவனுக்கு இவ பேரை வைக்கணுமாம்ல? ஒரு மடக்கு காப்பி கூட எனக்கு இவ போட்டு தரல, என் மவனுக்கு இவ பேரை வைக்கணுமாம்ல? நடக்காது டி, நடக்கவே நடக்காது. கஷ்டப்பட்டு பிள்ளைய பெத்தவன் நான் என் இஷ்டத்துக்கு பேர் வைக்காம உன் இஷ்டத்துக்கா பேர் வைக்கணும்?
அத்தா, என் பர்த்டேக்கு இந்த பூங்கொத்தை மட்டும் கொடுத்து என்ன ஏமாத்திரலாம்னு பாக்கலோ? மருமகள, இந்த பூங்கொத்தை வாங்கிட்டு வர சொன்னதே நான் தான். தெரியும் தே, அதனாலதான் ஏமாத்தலாம்னு பாக்கலாம்னு சொன்னேன். என்ன யாரும் ஏமாத்த முடியாது அத்தா. எந்த நேரம் பார்த்தாலும் என்ன சொக்கத்தங்கம் ஜுவல்லரி சொக்கத்தங்கம் ஜுவல்லரின்னு புகழ்ந்து பாடுவியல்ல. இந்த ஜுவல்லரிக்கு ஒரு 5 பவுன்ல செயின் வாங்கி தாரோம், வாங்க போவோம். வீணா நம்ம பையனை நாமளே மாட்டி விட்டுட்டோமே. வாங்கத்தா, திரு திருன்னு முழிக்காதீங்க. கடையில போய் நிறைய செயின் கலெக்ஷன் எல்லாம் பார்க்கணும், வாங்க போவோம். மேனகா எல்லா விஷயத்திலயும் பொறுப்பா தான் நடந்துக்கிடுதா. ஆமா ஆமா, ரொம்ப பொறுப்பா தான் இருக்கா. ஒரு வாரத்திற்கு பிறகு மருமகனே மருமகனே வா வா. பெரண்டி, எதுக்குடி இப்படி கையில ஆரத்தி தட்டை வச்சு முழிச்சுக்கிட்டே நிக்க? ஆரத்தி எடுக்கதாமா? அப்ப ஆரத்தி எடுக்க வேண்டியதுதானடி. இப்படியே நின்னுகிட்டு இருக்கா. பச்சை உடம்புக்காரி எவ்வளவு நேரம் தான் பிள்ளைய வச்சுக்கிட்டு நின்னுகிட்டே இருப்பா. எம்மா, மைனிய பச்சை உடம்புக்காரின்னு சொல்லுதான்ல, அதுக்கேத்த மாதிரியே மைனி பச்சை கலர் சுடிதார் போட்டிருக்காவ பாரு. மூஞ்சி முகரக்கட்டையெல்லாம் பேத்துருவாமத்துக்க. உனக்கு என்னடி எல்லாத்துலயும் கிண்டலா? சீக்கிரமா ஆரத்தி எடுடி, பிள்ளைய வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போவோம். இவன் பேரே, அதான் என் மருமகன் வீட்டுக்குள்ள வர போறேன். நீ என்னடா சும்மா கோவப்பட்டுக்கிட்டு இருக்க? டி, என்ன கோவப்பட வைக்கிறதே நீதான் D. Cool down, cool down, cool down. ஆமாடி, உன் மகரக்கட்டையில ஒரு அண்டா கூல காய்ச்சி தான் ஊத்தணும். கூல் டவுன் ஆமா, கூல் டவுனு. ஆரத்தி அடிடி பிள்ளைக்கு, எவ்வளவு நேரமா நின்னுட்டு இருக்கா? ஓகே தாயே, தங்கள் கட்டளைப்படியே ஆகட்டும். இவளுக்கு இந்த பேச்சுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. ஆரத்தி எடுனா கணச்சுக்கிட்டு நிக்கா. எம்மா, பொறுமை கடலினும் பெரியது, கொஞ்சம் பொறுமையா இருமா. மைனியும் மருமகனையும் வீட்டுக்குள்ள அழைக்கும் போது பாட்டு பாடாண்டா மாமா. அம்மா கோவப்பட்டுக்கிட்டே தான் இருக்கா. என்னது பாட்டு பாட போறியா? ஆமாம் தாயே, ஆமாம். எடி, பச்சை பிள்ளையாக்கும் நீ வாயை திறந்து பாட்டு பாடுறதுல பிள்ளை பயந்துற போதுடி. எம்மா, அவனை யாருன்னு நினைச்ச? ஏன் மருமகனாக்கும் வேணும்னா பாரு, வளர்ந்ததுக்கு அப்புறம் என்ன மாதிரியே பாட்டு பாட போறான். இவள மாதிரியா? எனக்கு ஒரு மருமகன் பிறந்திருக்கான், அவன் என்னை போலவே இருப்பான். பாத்துக்கட்டி, அவனை வளர்க்கப்பட்டது நானாக்கும். உன்ன மாதிரி கூறுகட்ட குக்கரெல்லாம் அவன் மாற மாட்டான். என்ன சொன்ன? அவனை வளர்க்க போறதே நீயா? அதனாலதான் அப்படி சொன்னேன். ஏன்னா என்னையும் பெத்து வளர்த்தது நீதானே. பச்சை புள்ள வீட்டுக்குள்ள இன்னும் வரல, உன் வாயை வச்சு பேசிக்கிட்டு இருக்காதடி. முதல்ல ஆரத்தி எடுடி. இதுக்கு மேல பேசிக்கிட்டே இருந்தோம்னா அப்புறம் எங்க அம்மா ரொம்ப டென்ஷன் ஆயிருவா. அப்புறம் வாரியல கொண்டு என்ன சாத்தினாலும் சாத்தி போடுவா. மருமகனே மருமகனே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா.
மக்கா, உங்க அத்தை கூப்பிடுதான்ல, போ மக்கா, வலது காலை எடுத்து வச்சு வீட்டுக்குள்ள போ.
மைனி,
பின்ன என்ன மேனகா, நீ தானே சொன்ன என் மவனை வலது கால எடுத்து வச்சு வான்னு, அதத்தான் Chinnaponnu சொல்லுதா.
என்னை பாட்டு அப்படி பாடணும்னு எனக்கு ஆசையா இருந்ததுனே. அதுக்குன்னு பச்சை புள்ள எப்படி வலது காலை எடுத்து வச்சு வருவான்?
அந்த கவலை உனக்கு வேண்டாம் மேனகா, பிள்ளைய நானே தூக்கிட்டு வரேன் என்ன?
ஆமா மேனகா, பிள்ளைய நாங்களே வீட்டுக்குள்ள தூக்கிட்டு போறோம், உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். நீ இந்த ஆரத்தி எடுத்தாச்சுல, இதை கொண்டு வாசல்ல கொட்டிட்டு வா.
என்ன நீ என்ன பத்தி ஒண்ணு புரிஞ்சுக்கிடணும். என் மருமகன் வந்த நேரத்துக்கு நான் எவ்வளவு பொறுப்பா மாறிட்டேன் பத்தியா?
ஆமா ஆமா, பாத்துக்கிட்டு தானே இருக்கேன், என்ன பொறுப்பாளியா இருக்கா.
தேங்க்ஸ்னே. பேசுறதெல்லாம் இருக்கட்டும்னே, ஆரத்தி எடுத்திருக்கோம்ல, தட்டுல ரூபா போடு.
ஐயா, சில்லற வயசா இல்லையே.
மைனி, என்ன பார்த்தா உங்களுக்கு எப்பவுமே நக்கலும் கிண்டலும் தான். ஆரத்தி எடுக்கிறதுக்கு ரூபா போடுவாங்கல்ல, அதத்தான் மைனி கேட்டேன். நீங்க என்னடானா சில்லறை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே.
நான் உண்மையை தானே சொன்னேன், என்கிட்ட சில்லறை இல்லைன்னு.
என்ன மைனி கிட்ட சில்லறை இல்லையா? வாங்கிட்ட இப்ப பணம் கையில இல்லனாலும் பரவாயில்ல, என் போன் நம்பர் உனக்கு தெரியும்லானே, ஜிபே இல்லனா போன் பே பண்ணி அனுப்பி விடுறேன் சரியா? நான் எந்த பிரச்சனையுமே பண்ண மாட்டோம்னே, சந்தோஷமா ஏத்துக்கிடுவேன் சரியா? இடி வாசல்ல நின்னு வளவளன்னு பேசிக்கிட்டு இருக்காத. அதான் ஆரத்தி எடுத்தாச்சுல, அந்த தண்ணியை கொண்டு வாசல்ல போய் ஊத்திட்டு வா.
சரிம்மா, நீ கொஞ்சம் பொறுமையா இருந்தாதான் நல்லா இருக்கும். அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். நீ முதல்ல இடத்த காலி பண்ணு போட்டி. எங்கம்மா கோவமா சொல்றதையும் எவ்வளவு அழகா சிரிச்சுக்கிட்டே சொல்லுதோ பாத்தியால மக்களே. ஏன் தெரியுமா, எங்க அம்மாவுக்கு பேராண்டி வந்திருக்காம்ல. என்ன போன் பே ஜிபே மறந்துடாத என்ன?
ஆமா ஆமா, எல்லா பேயும் தெரியும்.
கிண்டல் பிடிச்ச மைனி நீங்க. செல்லக்குட்டி மருமோனே வீட்டுக்குள்ள போமக்கா, அத்தை இப்ப வந்துருவேன் என்ன?
Chinnaponnu, பிள்ளைய நான் தூக்கிட்டு வரட்டுமா?
மருமோனே என்கிட்ட வேணா பிள்ளையத்தை நான் கொண்டுட்டு வரேன்.
இல்லத்தே பரவாயில்ல, என் மகனை நானே தூக்கிட்டு வரேன்.
சரி மருமோளே, மெதுவா வா வீட்டுக்குள்ள.
ஆ சரிங்க தே.
மருமோளே, பேராண்டி தூங்கிட்டானா?
ஆமா தே, தூங்கிட்டான். அதான் பெட்ல படுக்க வச்சுட்டு வந்திருக்கேன்.
சரி மருமோளே, அவன் தான் தூங்கிட்டு இருக்காம்ல. பிள்ளை தூங்குற நேரத்திலேயே நீயும் தூங்கி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிடணும்.
அது சரிதான் தே, ஆனா இப்ப எல்லாரும் சாப்பிடணும்ல.
ஏம்மா, எல்லாரும் ஆஸ்பத்திரியில இருந்து இப்பதான் வந்திருக்கோம். நீங்க ரெண்டு பேரும் போய் ரெஸ்ட் எடுங்க. நான் போய் கடையில எல்லாத்துக்கும் சாப்பாடு வாங்கிட்டு வந்துருதேன்.
என்னல சொல்லுத, கடையில போய் சோறு வாங்க போறியா?
ஆமாம்மா, எல்லாரும் இப்பதானமா ஆஸ்பத்திரியில இருந்து வந்திருக்கோம். எல்லாருக்கும் டயர்டா இருக்கும்ல.
ஏங்க அதெல்லாம் ஒண்ணு இல்ல, இப்ப எல்லாருக்குமே நான் சமையல் பண்ணுதாங்க.
என்ன மருமோளே இப்படி சொல்லுத? பச்சை உடம்புக்காரி நீ. இப்பெல்லாம் அந்த சோறு பொங்குத வேலை, துணி துவைக்க வேலை, பாத்திரம் கழுவ வேலை எல்லாம் செய்யக்கூடாது. நீ போய் கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடு. இங்க என்ன நம்ம வீட்ல 10-15 பேரா இருக்கோம், எல்லாத்துக்கும் சோறு பொங்கி கஷ்டப்படுறதுக்கு? இருக்கிறது 4 பேரு, நம்ம 4 பேருக்கு பொங்கதுக்கு என்ன 7 மணி நேரமா ஆக போகுது?
ஏம்மா, வயசான காலத்துல நீங்களும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காதியம்மா. தங்கச்சி வேணா இருக்காள்ல, அப்ப அவளை வேணா சோறு பொங்க சொல்லட்டா?
எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுதியா இல்லனா தெரியாம பேசுதியா?
என்னம்மா சொல்லுத?
உன் தங்கச்சி சோற பொங்கி நம்ம எல்லாரும் திங்கணும்னா இன்னும் ஒரு வருஷத்துக்கு மேல ஆகும். தங்கச்சியா அவளை நம்பியால நம்ம இங்க வீட்டுல இருக்கோம். சாதாரணமா இருக்கப்பட்ட நாள்லயே ஒரு கப்பு சுடு தண்ணி வச்சுதான்னா வச்சு தர மாட்டா. இப்ப பிள்ளை பெத்த வீட்டுல ஓராயிரம் வேலை கிடக்கும், இப்பமா நமக்கு சோறு பொங்கி தர போறா? அவ பொங்கி தருவான்னு நாம உட்கார்ந்துட்டு இருக்காண்டா. நீ பேசாம இரு, நான் சட்டு புட்டுன்னு ஒரு அரை மணி நேரத்தை சோத்த பொங்கி குழம்பு வச்சிருவேன். கடையில எல்லாம் ஒண்ணும் வாங்காண்டாம்ல. அதுவும் பிள்ளை பெத்தவா, அவளுக்கு கடையில போய் வாங்கி கொடுக்கணும். நான் அவளுக்கு பக்குவமா மசாலா அரைச்சு குழம்பு வச்சு தாரம்ல, அதை சாப்பிடுவா.
ஏத்தே உங்களுக்கு இந்த கஷ்டமும் வேண்டாம் தே, நானே சோறு பொங்கி குழம்பு வைக்கேன்.
இங்க பாரு மருமோளே, நீ சோறு பொங்கி குழம்பு வை, அது இப்ப இல்ல, இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும். அது வரைக்கும் நான் தான் சமையல் பண்ணி தருவேன். <laughs> நீ சாப்பிட்டே தான் ஆகணும். உன் பிள்ளைய பாத்துக்கிட்டு நீ நல்லா ரெஸ்ட் எடுத்துக்க. இப்ப உடம்பு நல்லபடியா இருந்தாதான் எதிர்காலத்திலயும் உடம்பு நல்லா இருக்கும். இல்லன்னு வச்சுக்க மூட்டு வலி குறுக்கு வலின்னு வந்து கஷ்டப்படுவ. ஆமா சின்ன பொண்ணே, உன் மாமியார் சொல்றத நல்லா கேட்டுக்க என்ன. <laughs> இப்பமே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்க. இன்னும் கொஞ்ச நாள்ல பேராண்டி முகம் பார்க்க ஆரம்பிச்சுட்டான்னு வச்சுக்க, அப்புறம் உன்னை ஒரு இடமும் நவர விட மாட்டான்.
ஆ சரி பொண்ணு தாய் பாட்டி.
என்ன பொண்ணு தாய் இது, டிபன் கேரியரும் கையுமா வந்திருக்க? ஆமா, கேரியரும் கையுமா தான் வந்திருக்கேன். இந்த கேரியர்ல உள்ள சாப்பாடு உனக்கும் உன் மவனுக்கும் உன் மவளுக்கும். இந்த கேரியர்ல உள்ள சாப்பாடு குழம்பு கூட்டு எல்லாமே நம்ம சின்ன பொண்ணுக்கு. பிள்ளை பத்தவ பத்தியா, அதனால அவளுக்குன்னு தனியா மசாலாலாம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து குழம்பு வச்சு கொண்டு வந்திருக்க மத்துக்க. என்ன பரிமளா, நான் சொல்லதெல்லாம் சரிதானே? என்ன பொண்ணு தாயி, நீயே சமையல் பண்ணி கொண்டு வந்திருக்க, உனக்கு எதுக்கு வீண் சிரமம்? அட என்னது சிரமமா, நீயா பேசுறது எப்படி? முன்னாடி நான் பிள்ளை பத்திருக்கும் போது நீ என்ன பாத்துக்கிட்ட, அதே மாதிரி நீ பிள்ளை பத்திருக்கும் போது நான் பாத்துக்கிட்டேன். இப்ப உன் மருமக பிள்ளை பத்திருக்கா, கூட மாட இருந்து நாங்களும் உங்களுக்கு உதவி பண்ணாண்டமா? அக்கம் பக்கத்துல நாங்க என்னத்துக்கு இருக்கோம்? அதுக்கு இல்ல பொண்ணு தாயி, ஆஸ்பத்திரியில ஒரு வாரம் போல இருந்தோம். ஒரு வாரத்துக்கும் நீ தான் சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்த. இப்பதான் நாங்க வீட்டுக்கு வந்துட்டோம்ல, நாங்க பொங்கி சாப்பிட்டுக்கிடுவோம்ல, உனக்கு எதுக்கு வீண் சிரமம்? அதுக்குதான் அப்படி சொன்ன பாத்துக்க. இங்க பாரு பரிமளா, எனக்கு வீண் சிரமமோ எந்த சிரமமும் இல்ல. நீங்களே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஆஸ்பத்திரியில இருந்து வீட்டுக்கு வந்திருக்கிய. வந்த உடனே உங்களுக்கே சடவா தான் இருக்கும். நீ உடனே எப்படி சோத்த பொங்கி மருமகளுக்கும் கொடுத்து நீங்களும் சாப்பிடுவியோ? அதுக்குதான் நானும் என் மருமகளும் பிளான் பண்ணி ஆஸ்பத்திரியில இருந்து காலையிலேயே வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம் தெரியுமா? அட அப்படியா, இதுக்கா நீங்க கிளம்பி வந்தீங்க? ஆமா, பின்ன எல்லாரும் ஒண்ணு போல ஆஸ்பத்திரியில இருந்து கிளம்பி வந்தா இங்க வீட்டுல சோறு பொங்கி குழம்பு வைக்கிறதுனா யாரு? வீணா பிள்ளை பெத்தவளுக்கு கடையில இருந்து வாங்கி கொடுக்க முடியுமா? நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம் அப்படியெல்லாம் நீ ஒண்ணும் நினைக்காத. ஆளுக்கு ஒரு குழம்பையும் கூட்டையுமா வச்சோம். அந்த டிபன் கேரியர்ல அடைச்சு மரகதம் தந்தா நாங்க கொண்டு வந்துட்டேன். ஏ பரிமளா, சும்மா முழிச்சுக்கிட்டே நிக்காத, இந்தா வாங்கிக்க, மருமகளுக்கு சாப்பாடு போட்டு கொடு, அப்புறம் நீயும் போட்டு சாப்பிடுங்க, நேரம் ஆகுது இல்ல. அட என்ன இப்படி முழிச்சுக்கிட்டே நிக்க? அதுக்குல்ல உன்ன மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன் பொண்ணு தாயி. ஆமா, நீ கொடுத்து வச்ச மாதிரி நானும் தானே கொடுத்து வச்சிருக்கேன், அதனால தானே நீ எனக்கு ஃப்ரெண்டா கிடைச்சிருக்க. அது சரிதான். சரி சரி, நம்ம விஷயத்த அப்புறம் பேசிக்கிடலாம். முதல்ல பிள்ளைகளுக்கு சோறு போட்டு கொடுத்து நீ சாப்பிடு. மக்கா சின்ன பொண்ணு, குழம்பெல்லாம் மிச்சம் வைக்காம சாப்பிட்டுருந்தேன், என்ன மசாலா குழம்பாக்கும்.
ஆ சரிங்க பாட்டி.
சரி பரிமளா, நான் கிளம்புதேன். என்ன அட என்ன பொண்ணு தாயி, இப்பதானே வீட்டுக்கு வந்த, அப்புறமா போ. இங்க பாரு பரிமளா, நீங்களும் ஒரு வாரமா ஆஸ்பத்திரியில இருந்து வந்திருக்கீங்க, நல்லா குளிச்சு எடுத்து சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுங்க. பேரண்டியும் தூங்கிட்டு இருக்காம்ல, உங்களுக்கும் சடவா தான் இருக்கும். நீங்க எல்லாரும் தூங்கி ரெஸ்ட் எடுங்க, நான் சாயங்காலம் போல வரேன். என்ன? அதுவும் சரிதான். சரி பொண்ணு தாயி, சாயங்காலம் போல வீட்டு பக்கம் வா. என்ன? ஆமா வரண்டமா, பேரண்டியே பார்க்கணும்ல. பரிமளா, பிள்ளைய நாளைக்கு குளிப்பாட்டிக்கிடலாம். என்ன, இன்னைக்கு லேசா மழை வர மாதிரி இருக்கு பத்தியா? ஆமா பொண்ணு தாயி, மழை வர மாதிரி மேகமா இருக்கு பத்தியா, அதனாலதான் நானும் உன் பிள்ளைய குளிப்பாட்டல பத்துக்க. சரி அப்ப போயிட்டு வரட்டா, நீங்க சாப்பிட்டு எடுத்து இருங்க.
ஆ சரிங்க தே.
பாத்தியால என்னமோ நீ சொன்னிய, என் தங்கச்சி நம்ம எல்லாத்துக்கும் சோறு பொங்கி தருவாமான்னு. ஆரத்தி கரைச்ச தண்ணிய கீழே ஊத்திட்டு வரேன்னு சொல்லி போனா இன்னும் அவளை வீட்டுக்குள்ள ஆளை காணல. ஆரத்தி தட்டோட எங்கதான் போனாலோ. அவளை நம்பி நம்ம இருந்தேன்னு வச்சுக்கே கொலை பட்டினி தான் இருக்கணும்.
சரிம்மா, நான் கூட ஏதோ தெரியாதனமா சொல்லிட்டேன். சரிம்மா, சீக்கிரமா சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வாமா, வயிறு பசிக்கு சாப்பிடுவோம்.
சரி மக்கா, ரெண்டு பேரும் உட்காருங்க, நான் போய் சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரேன்.
இது நீங்க உட்காருங்க தே, நான் சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரேன்.
மருமோள, நான் அப்பமே சொல்லிட்டேன், நீ இப்பெல்லாம் ஒரு வேலையும் பார்க்க கூடாது, ரெஸ்ட் எடுக்கணும்னு. நீங்க ரெண்டு பேரும் உட்காருங்க, நான் சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரேன். அது என்ன பெரிய மலை போன வேலையா?
ஆ சரிங்க தே.
நம்ம பொண்ணு தாயி பொண்ணு தாய் தான். அப்போ எப்படி இருந்தாலோ அதே மாதிரி அதே நல்ல குணத்தோட தான் இப்பவும் இருக்கா. எங்க ஃப்ரெண்ட்ஷிப் அடிச்சுக்கிறதுக்கு யாரும் இல்ல. என்கிட்ட சண்டைக்கு வர? உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்டி? திமிரு பிடிச்சவள, நீ வாண்டி என்கிட்ட சண்டைக்கு வர? எடி எடி சண்டை நடிக்காதடி. அட இங்க பாருங்க தம்பி, சும்மா எதுக்கு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிய? வயசான கிழடு கட்டையா அதுக்கு பாட்டுக்கு சண்டை போட்டு கிடக்கட்டும்.
அதுக்குல்லக்கா.
இங்க பாருங்க தம்பி, அதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் சும்மா கவலைப்படுற வேலையெல்லாம் வச்சுக்கிடாதீங்க. இந்த வீட்ல தான் மாமியார் மருமக சண்டை இல்லாம இருக்கு. ஏதோ ஊர் உலகத்துல 1000க்கு ஒரு மாமியாரு நல்லவங்களா இருப்பாங்க. பாத்தியா, என் மாமியாரும் ரொம்ப நல்லவங்க, சொக்க தங்கம். ஏன்னா நான் உங்களுக்கு நல்ல மருமகளா கிடைச்சிருக்கேன் பாத்தியா. அதனால யார பத்தியும் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல. இங்க பாருமா, உங்க மாமியார் நினைச்சலாம் நீ எதுக்கும் கவலைப்படாத. Mamiyar மருமக பிரச்சனை எல்லாம் வீட்டுக்கு வீடு வாசப்படி எல்லார் வீட்லயும் இருக்கதான் செய்யும். அதுக்குன்னு ஒரே வீட்டுல மாமியார் மருமக சண்டையை போட்டுக்கிட்டு நிம்மதி இல்லாம இருக்க முடியுமா? உன் மாப்பிளைய கூட்டிட்டு நீங்க தனி கொடுத்தனம் போங்க. நீங்க தனி கொடுத்தனம் போனாதான் நீங்க நிம்மதியா இருப்பீங்க. அதுக்கப்புறம் தான் உங்க மாமியாருக்கு உன் அருமையே தெரியும். இங்க பாருங்க தங்கச்சி, நாம தான் ஒரு தைரியமா முடிவு எடுக்கணும். யாத்தாடி, ரெண்டு பாட்டிகளும் அடிபடி சண்டையில போட்டுக்கிட்டு இருக்காங்க. எம்மா, நம்ம தூர போயிருவோமா? இல்லனா சண்டையை போட்டு நம்ம மேல உளுந்துருவாவோ. கீதாக்கா, நீங்களா? அடடே, வா மேனகா. என்னக்கா அங்க ரெண்டு வயசான பாட்டியை கிடந்து அடிபடி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்க தடுத்து நிறுத்தாம இப்படி பார்த்து சிரிச்சுக்கிட்டே நிக்கிதியே. ஆமா, இவங்க ரெண்டு பேரும் யாருக்கா? ஊருக்கு புதுசா இருக்க மாதிரி இருக்கு. அட ஆமா மேனகா, இவங்க நம்ம ஊர் இல்ல, பக்கத்து ஊரா. இவங்க ரெண்டு பேரும் எதுக்குக்கா சோகமா இருக்காவோ? அது என்ன, எல்லார் வீட்லயும் இருக்க பிரச்சனை தான், மாமியார் மருமக பிரச்சனை. ரெண்டு பேரும் வருத்தப்பட்டு இந்த பெஞ்சில உட்கார்ந்துகிட்டு இருந்தாங்களா? சரி, அடுத்தவங்க கஷ்டப்படுறத பார்த்தாலே நமக்கு மனசு பொறுக்காது பத்தியா? ஆமாக்கா, இதுக்கு முன்னாடிலாம் நீங்க துஷ்டனை கண்டா தூர விலகுன்ற மாதிரி 10 அடி ஓட்டம் எடுத்து ஓடுவீங்க. ஆனா இப்பெல்லாம் நீங்க துயரத்தை கண்டாலே பொங்கி எழப்பட்ட ஆளாளகா இருக்கிய. என்ன மேனகா, முன்னாடி நடந்ததை பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க. ஆனா நான் இப்பெல்லாம் அப்படி இல்லல. ஒருத்தங்க கஷ்டம்னு படுறாங்கன்னா அவங்களுக்கு ஆறுதல் சொல்லப்பட்ட வேலையே நம்ம வேலை தானே. பாவம், இவங்க ரெண்டு பேரும் ஃபேமிலி பிரச்சனையினால கஷ்டப்படுதாவுல்ல, அதான் ஆறுதலா ரெண்டு வார்த்தையை சொல்லி எடுத்து நல்ல வழியா அனுப்பி வைக்கலாம்னு இங்க நின்னுட்டு இருக்க பாத்துக்க. என்ன ஒரு அதிசயம், என் மனசு நல்ல மனசு பத்தியா? நீ நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஆரத்தி கரைச்சி எடுத்துட்டு வந்திருக்க. அக்கா, இது நான் இவங்களுக்காக நான் ஆரத்தி எடுத்துட்டு வரல. என் மருமகனை ஆஸ்பத்திரியில இருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தோம்ல, அப்ப வாசல்ல நிக்க வச்சு ஆரத்தி எடுத்தேன். சரி வாசல்ல கொண்டு ஊத்தலாமேன்னு வரும்போதுதான் இங்க எல்லாரும் சண்டை போட்டுட்டு இருக்கத பார்த்து ஓடியே வந்துட்டாங்க. சரி பரவாயில்ல, கொண்டா சூடா அணையாம தானே இருக்கு. இந்த ஜோடிகளுக்கு நம்ம ஆரத்தி எடுத்து வழி அனுப்பி வைப்போம். சரிங்கக்கா, சமூக சேவை செய்யறதே நமக்கு பிடிச்ச விஷயம் தானே. சரி சரி, பேசிட்டே இருக்காத, கொண்டா. இன்று போல் என்றும் வாழ்கவே. எடி எடி, கண்ணாடியை கலத்தாதடி. ஆண்டி, கண்ணாடியை கலத்துனா உனக்கு கண்ணு தெரியாம போயிருமா? என் பேதியில போவா. என்கிட்ட கிடந்து இந்த சண்டை போடுதியே, நீ எல்லாம் ஒரு மனுஷியா? இன்று போல் என்றும் வாழ்கவே வாழ்கவே. இப்படியே சிரிச்ச முகத்தோட நீங்க பல்லாண்டு வாழ்க.
ஏக்கா, அப்ப நாங்க கிளம்புதோம் என்ன?
சரிங்க தம்பி, போயிட்டு வாங்க. கிளம்புங்க கிளம்புங்க ரெண்டு பேரும். ஏக்கா, எவ்வளவு அம்சமான ஜோடி பத்தேலாக்கா? ஜோடியா ஜோடி, ஏ கேடிகளா? ஏ பாட்டியோ, யார பார்த்து கேடின்னு சொல்லுவியே? நாங்க எவ்வளவு பெரிய நல்ல விஷயம் பண்ணிருக்கோம் தெரியுமா? ஆமா பாட்டியோ, ஜோடிகளுக்கு நாங்க ஆரத்தி எடுத்து வழி அனுப்பி வச்சோம். வாய மூடுங்க டி கேடிகளா. ஜோடிகளுக்கு ஆரத்தி எடுத்து வழி அனுப்பி வச்சாலாமே. உங்க மருமகளை நீங்க நல்லா கொடுமைப்படுத்துறேன்னு நான் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் பாருங்க. கம்ப்ளைண்ட் தானடி உன் மேலயும் அண்ணா நிக்காளா கையில ஆரத்தி தட்டோட அவ மேலயும் தாண்டி நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போறோம். பாத்தேலாக்கா, இந்த காலத்துல நல்லது செஞ்சாலே கெட்ட பேரு தான். எங்கடி நல்லது பண்ணினியா? பெரிய இவள மாதிரி பேசிட்டு இருக்கியே. அண்ணா ஓடி போறானே, அவ என் பேரமடி. கூட ஓடி போனது என் பேத்திடி. இருந்துட்டு போட்டு எங்களுக்கு என்ன? எங்களுக்கு என்னவா? ரெண்டு பேருக்கு அடுத்த மாசம் கல்யாணம்னு பேசி முடிச்சு நிச்சயம் முடிச்சு வச்சிருக்கடி. இப்ப நீங்க என்னடானா நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்க நேரமா பார்த்து அவ ரெண்டு பேரையும் வழி அனுப்பி வச்சிருக்கியே. அவ்வளவுதானே, நானும் வேற என்னமோ ஏதோன்னு நினைச்சிட்டேன். சரி விடுங்க பாட்டியா, கல்யாண செலவு மிச்சம் தானே உங்களுக்கு, சந்தோஷப்படுங்க. உங்களுக்கு நான் எவ்வளவு பணம் மிச்சம் பண்ணி கொடுத்திருக்கேன். எனக்கு ஒரு பவுன் செயின் வாங்கி போடுங்க, நன்றி கடனா. ஏ கூறு கட்டவளா, கல்யாணம் முடிவு பண்ணிருக்கோம்னு சொன்னது இவ ரெண்டு பேருக்கும் இல்லடி, இவ ரெண்டு பேருக்கும் தனித்தனியா மாப்பிளையும் பொண்ணையும் பார்த்து வச்சிருக்கோம். அப்படின்னா ரெண்டு பேரும் இப்படி ஓட விட்டுட்டாளே, நீங்களும் நல்லா இருப்பீங்களாடி? ரெண்டு பாட்டிகளும் கராத்தே படிச்சிருப்பாங்க போலருக்கு. பாட்டியா, எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நான் வீட்டுக்கு போறேன். மருமகனே, வீட்டுக்குள்ள போயிட்டியா? அடி பாவி, இப்படி ஒத்தையில விட்டுட்டு போறே, என் கழுத்தையும் திருப்ப முடியலையே. யாஹூ!